பட்டுக்கோட்டை சொன்னதை போல எத்தனையோ இன்பம் இந்த நாட்டிலே உண்டு, அத்தனைக்கும் பெரிய இன்பம் பாட்டிலே உண்டு என்று சொல்வார். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கெல்லாம் நிறைய பாட்டு எழுதியவர். ஒரு தமிழ் குறித்த ஒரு பாடலோடு. எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, செங்குருதிதனில் தனித்தன்மை வேண்டும், சிறிது மயலன் கலப்பினம் இன்றி. செங்குருதிதனில் தனித்தன்மை வேண்டும், சிறிது மயலன் கலப்பினம் இன்றி, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே. ஆண்ட தமிழில் ஆரியன் சேர்த்தான், ஆயினும் தமிழன் நெறி கண்டு வாழ்ந்தான். மூண்டுணர்வால் எழுந்தது தமிழ் அரசு, மூண்டுணர்வால் எழுந்தது தமிழ் அரசு, முற்றும் வெற்றி என கொட்டடா முரசு, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே. நாம் தமிழர் நம் தமிழை நம் தமிழால் சொல்வோம், நாம் தமிழர் எப்போதும் நம் தமிழை கற்போம். காம்பினில் கண்ணெதிரே கைக்கு எட்டும் நல்ல மாம்பழம் இருக்கையிலே வேம்பின் பழம் ஏனோ, மாம்பழம் இருக்கையிலே வேம்பின் பழம் ஏனோ, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே. புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசனுடைய அவருடைய பாடல் இது. சுதந்திரம் அடைந்த, நீங்க ஜோரா கைதட்டலாம், ஆங்கில பள்ளியாக இருந்தாலும் கூட, ஏன்னா ஐயா அவர்கள் முறையா பண்ணியிருந்தாங்க பாருங்க. அந்த ஆண்டு அறிக்கையை வைத்து நாங்க பள்ளியை நிர்ணயிப்போம் ஒவ்வொரு இடத்துலையும். அந்த அடிப்படையில இந்த ஒரு டசன் சொன்ன மாதிரி ரொம்ப சுருக்கி எளிமையான வலிமையான கருத்துக்களை போட்டு 12 பக்கங்கள்ல அந்த ஆங்கிலத்திலும் 12 பக்கங்களில் தமிழிலும் இரண்டு ஆசிரியர் பெருமக்களும் அருமையாக இந்த பள்ளி நிர்வாகத்தை பற்றி 35 ஆண்டு காலம் அவருடைய அந்த புரட்சியான எழுச்சியான அந்த கருத்துக்களை அருமையா ஆண்டு அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. நிறைய செய்திகள் அது குறித்து நம்ம போய் பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா நம்ம பெற்றோர்கள் வந்து என்னுடைய பேச்சை நீங்க கேட்கலாம், ஆனா பள்ளி பிள்ளைகளானது அவருடைய அந்த ஆடல் பாடல் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோடு தயாரா இருக்கிறாங்கன்ற ஒரு செய்தியை சொல்லி, இது வந்து 1947ல தான் நம்ம சுதந்திரம் அடைஞ்சோம். ஆனா 1935ல தமிழ் குறித்து புரட்சி கவிஞர் பாவேந்தன் எழுதிய பாடலை தான் தமிழ் தாய் வாழ்த்துக்காக நான் பாடினேன். இப்ப நம்ம சிவகங்கை குறித்தே நிறைய செய்தி சொல்லலாம்.
நீங்க எல்லாருமே சிவகங்கையா வேற மாவட்டமா? கை தூக்குங்களேன். வேற மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மூன்றுமே ஒன்றுபட்ட மாவட்டம் தான். 1985ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிவகங்கையை முத்துராமலிங்க தேவர் அப்படின்ற ஒரு மாவட்டமாக பிரிச்சாங்க அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லி, நான் இதை எதற்காக இதை கேட்டேன்னா, நான் இதுல இருந்தே கல்வியை கொண்டுட்டு போகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நமது பொறியாளர் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நமது அண்ணன் CL Saravanan ரொம்ப எளிமையானவர். தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுக்கு நான் எல்லா பள்ளிக்கும் போவேன். உண்மையிலே எளிமைன்னா இப்படி ஒரு எளிமையெல்லாம் நீங்க பார்க்கவே முடியாது. எங்க பார்த்தாலும் அவர் தெரிவாங்க. அந்த அளவிற்கு ஒரு எளிமையாக வலிமையாக மக்களுக்காக விடியும் ஒவ்வொரு நொடியும் போராடக்கூடியவர் CL Saravanan ஐயா. அதே மாதிரி நமது பள்ளியினுடைய நிறுவனர் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நேரம் கருதி தான் நான் உள்ள போயிட்டு இருக்கேன். விரட்டி அடித்து செந்நீர் சிந்திய புண்ணிய பூமியாம் சிவகங்கை சீமையில் வீரமங்கை அன்னை வேலு நாச்சியாரும், உலகின் முதல் மனித வெடிகுண்டு வீரன் சுந்தரலிங்கம், சிவகங்கையில் சகோதரி குயிலியும் மானமிகு மருது சகோதரர்களும் ஆண்டு வென்ற அற்புதமான பூமி சிவகங்கை சீமை. கைதட்டுங்க நல்லா.